அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்கள் இப்படிப்பட்டவர்களா தெரிந்தால் அதிர்ந்து போவீர்கள். இவர்களுடன் பழகும் போது எச்சரிக்கை அவசியம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் பொதுவாகவே செவ்வாயின் ஆதிக்கத்தில் அந்த நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். செவ்வாய் ஒரு ஆண் தன்மை கொண்ட கிரகமாக, வீரமும் விவேகமும் நிறைந்த ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவேதான் செவ்வாயின் ஆதிக்கத்தில் கொண்ட விருச்சிக ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் எப்பேற்பட்ட சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் தடாலடியாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாகவும் மன உறுதி கொண்டவர்களாகவும் இருக்கின்றனர். இவர்களுடைய பலமாக பார்க்கப்படுவதே அதிரடியாக செயல்களை செய்வதும் அதிரடியான முடிவுகளை எடுப்பதும் தான். ஆனால் அதுவே சில நேரங்களில் பலவீனமாகவும் அமைந்து விடுகிறது. ஏனென்றால் எடுத்தோம் கவுர்த்தோம் என்று செய்வதால் மற்றவர்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்படும் என்பதை உணராமல் செய்யக்கூடிய நபர்களாகவும், தனக்கு ஆதாயம் கிடைத்தால் போதும் என்று செயல்படக்கூடிய ஒரு தன்மையால் சில சிரமங்களில் சிக்கிக்கொள்வதற்கான வாய்ப்பும் பல நேரங்களில் அவர்களுக்கு சந்தர்ப்பமாக மாறிவிடுகிறது. ஆனால் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அவற்றை அதீத ஆர்வத்துடனும் வீக வீரத்துடனும் வேகமாகவும் செய்து முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். எனவே எதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றாலும் அவற்றை மிக எளிதில் கற்றுக்கொள்வார்கள். ஏனென்றால் பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயின் ஆதிக்கம் இருப்பதால் ஆற்றலும் துடிப்பும் உத்வேகமும் இவர்களுடைய வாழ்நாள் முழுவதுமே நிறைந்திருக்கும். எப்பேற்பட்ட சவால் நிறைந்த காரியங்களாக இருந்தாலும் சிறப்பாக அவற்றை கையாளக்கூடிய ஆற்றல் என்பது உண்டு. சொத்துக்களை தங்களுடைய பெயரில் வாங்குவதற்கான யோகம் இவர்களுடைய வாழ்நாள் முழுவதுமே நிறைந்திருக்கிறது. மட்டுமல்லாது எப்பேற்பட்ட துன்பம் ஏற்பட்டாலும் பயம் கிடையாது, அவற்றை நான் எதிர்கொள்வேன் என்ற தன்னம்பிக்கையும் துணிச்சலும் கொண்டவர்களாக இருக்கின்றனர். இவர்களின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக சூரியன், சந்திரன், குரு போன்ற கிரகநிலைகளும் சமகிரகமாக சுக்கிரன், சனி போன்ற கிரகநிலைகளும் இருக்கின்றன. எனவேதான் குரு திசையோ சுக்கிர திசையோ நடைபெறும் போது செவ்வாயின் ஆதிக்கம் கொண்டவர்களுக்கு மிக அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. ஆனால் பகை கிரகமாக புதன், ராகு, கேதுவை பார்க்கிறாருங்க. புதனால் கூட பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. ஆனால் நிழல் கிரகம், சாயா கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுவை பகை கிரகமாக பார்ப்பதால் சில நேரங்களில் அதிரடியான சிக்கலை சந்திப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி விடுகிறது. ஆனால் அதே சமயம் கடகராசி இவரது நீச்ச வீடாகவும் மேசராசியும் விருச்சிக ராசியும் செவ்வாயின் ஆட்சி வீடாக பார்க்கப்படுகிறது. மகர ராசி அவரது உச்ச வீடாக இருக்கிறதுங்க. சனியின் ஆட்சி வீடான மகர ராசி உச்ச வீடாக இருக்கிறது. உச்சம் பெற்றிருக்கும் போது பல்வேறு வகையான நன்மைகளை வாழ்வின் எந்த நிலையில் இருந்தாலும் தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேல் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான ஆற்றலில் சஞ்சரிப்பாருங்க. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய், அது மட்டுமல்லாது மற்றவர்களுடைய துன்பத்தில் இன்பம் காணாத ஒரு உயர்ந்த குணம் கொண்டவர்களாக இருப்பவர்கள் நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்கள் தான். ஏனென்றால் விருச்சக ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்வில் விளையாட்டுத்துறை, காவல்துறை மற்றும் மருத்துவத்துறை போன்றவற்றில் தலை சிறந்த நிபுணர்களாக இருப்பார்கள். எனவே மற்றவர்களின் உடல்நல ஆரோக்கியம், துன்பம் நீக்குவதில் துடிக்கக்கூடிய உணர்வு மிக்க நபர்களாக செயல்படக்கூடியவர்கள். எனவே இவர்களுடைய அறிவாற்றலை மற்றவர்களுக்கு பகிர்ந்தளிப்பதோடு மட்டுமல்லாது சமூகத்திற்கு மிக சிறந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற உயரிய எண்ணமும் சிந்தனையும் கொண்டவர்களாக இருக்கின்றனர். அது மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளில் எந்த துறையில் இருந்தாலும் சற்று ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நபர்களாக இருக்கின்றனர். புதிய விளைநிலங்களை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணமும் புதிதாக பல்வேறு விதமான வாய்ப்புகளையும் சிந்தனையையும் ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாகவும் துடிப்புடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் செயல்படக்கூடிய ஒரு நபர்களாகவும் இருப்பவர்கள் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் தான். ஆனால் அதே சமயம் ஒரு விஷயத்தை செய்து முடிக்க வேண்டும் என்றால் அதற்கு பொறுமை என்ற ஒரு ஆயுதத்தை நிச்சயமாக கையாளாமல் போவது இவர்களுடைய பலவீனமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சண்டையிட்டாவது வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக இருக்கின்றனர். எனவே சமாதானம் என்ற பேச்சிற்கே இடம் கிடையாது. கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்று பழிக்கு பழி வாங்கக்கூடிய வீரம் கொண்ட எண்ணம் கொண்ட ஒரு நபர்களாக இருப்பது இவர்களுடைய பலமாகவும் பலவீனமாகவும் பல நேரங்களில் அமர்ந்து விடுகிறது. அது மட்டுமல்லாது மற்றவர்களுடைய விஷயத்தில் ஒருபோதும் தலையிட மாட்டார்கள். அது மட்டுமல்லாது காதல் வயப்பட்டாலும் காதல் தோல்வி அடைந்தாலும் கூட அவற்றை பெரிதாக பொருள்படுத்திக் கொள்ள மாட்டார்கள். தங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்டம் என்ன என்பதை உணர்ந்து இந்த காதல் தோல்வியிலிருந்து மீண்டு தன்னுடைய இயல்பான வாழ்க்கைக்கு திரும்பக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பவர்கள் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் தான். ஏனென்றால் இவர்கள் எப்பேற்பட்ட துரோகத்தையும் மறப்பதற்கான வாய்ப்பு உள்ள நபர்களாக பார்க்கப்படுகின்றனர். எனவே காதல் தோல்வி இவர்களை பெரிய அளவில் சிரமத்தில் ஆழ்த்திவிடாத ஒன்றாக பார்க்கப்படுகிறது. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சுறுசுறுப்பாக செயல்படுவதால் தன்னுடைய இளமை பருவத்திலிருந்தே செல்வத்தை சேர்ப்பதற்கான யோகம் இவர்களுடைய வாழ்வில் நிறைந்திருக்கிறது. தன்னுடைய உழைப்பின் மூலமாகவே தனக்கு சொத்துக்களை சேர்க்க வேண்டும், மற்றவர்களுடைய உழைப்பிலிருந்து வரக்கூடிய சொத்துக்கள் வேண்டாம் என்ற எண்ணம் கொண்டவர்களாக இருக்கின்றனர். எனவே எந்த ஒரு செயலை செய்தாலும் அவற்றை துணிச்சலுடனும் வீரியத்துடனும் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பவர்கள் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் தான். அது மட்டுமல்லாது நீரோடையில் மேலோட்டமாக ஓடக்கூடிய நீரினை போன்று அல்லாது நீரோடையின் அடிப்பக்கத்தில் எவ்வளவு வேகம் உள்ளதோ அதை போன்று துடிப்புடன் ஒரு விஷயத்தின் தன்மையை அறிந்து அதன் ஆழத்தையும் அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்பட வேண்டும் என்ற எண்ணத்தையும் கருத்தையும் கொண்டவர்களாக இருப்பவர்கள் நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்கள் தான். இவர்களுடைய குழந்தை பருவத்திலிருந்தே சோம்பேறித்தனம் என்பது இவர்களை விட்டு நீங்கி சுறுசுறுப்புடன் செயல்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் அதே சமயம் எல்லோருடைய கருத்தையும் ஆலோசிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாகவும் இருப்பது இவர்களுக்கு கூடுதல் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. விருச்சக ராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இவர்களுடைய புரிந்து கொள்வது என்பது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பு தான். ஏனென்றால் இவர்கள் பொறுமையும் தன்னம்பிக்கையும் அதீதமாக கொண்டவர்களாகவும் அழகு மிகுந்தவர்களாகவும் ஆழ்ந்த சிந்தனை கொண்டவர்களாகவும் இருக்கின்றனர். அதிகாரம் ஆழ்ந்துமை செலுத்தக்கூடிய பெண்மணிகளாகவும் தன்னுடைய ஆசை என்னவென்பதை அனைவரிடமும் தைரியமாக எடுத்துரைக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற நபர்களாகவும் இருக்கின்றனர் பெண்மணிகள். இவர்கள் தங்களுடைய வாழ்வில் தன்னுடைய ஆதிக்கத்தை தனது கணவன் மீது செலுத்த வேண்டும் என்ற எண்ணமும் சற்று இருக்கும். ஆனால் சில நேரங்களில் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய மனப்பான்மையும் இவர்களுக்கு மிக சாதகமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது உலக அறிவை பெருக்கி வைத்துக் கொண்டு எப்பேற்பட்ட சவால் நிறைந்த சிரமமாக இருந்தாலும் அவற்றை சுறுசுறுப்பாகவும் தைரியத்துடனும் விடாமுயற்சியுடனும் எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய பெண்மணிகளாக இருக்கின்றனர். தங்களுடைய வாழ்வில் சிறந்த மகளாக, மனைவியாக, தாயாக இருக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாக இருப்பவர்கள் விருச்சக ராசிக்கார பெண்மணிகள். அது மட்டுமல்லாது தனக்கு துரோகம் செய்துவிட்டால் உறுதியாக பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். நிச்சயமாக இவர்களுடன் சற்று கவனத்துடன் தான் இருக்க வேண்டும். ஆனால் அதே சமயம் விருச்சக ராசிக்காரர்களின் தலைமையில் இயங்கக்கூடிய நிறுவனம் எதுவாக இருந்தாலும் அவற்றில் ஒரு விதமான உத்வேகம் அதீதமாக இருக்கும். எந்த செயலை செய்தாலும் துடிப்புடனும் ஆர்வத்துடனும் செய்வதால் அனைத்து விதமான செயல்களிலும் ரெட்டிப்பான நன்மை நிறைந்து கிடைக்குங்க. எனவே தலைமை பண்பு வகிக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுடைய நிறுவனங்கள்ல மிகப்பெரிய அளவில் செல்வ செழிப்பு நிறைந்து கிடைக்கும். கடின உழைப்பு கொண்டவர்களாக நிச்சயமாக இருப்பார்கள். புடிவாத குணம் இருப்பதால் விஷயத்தை சிறந்த நேரத்தில் முடிக்கக்கூடிய தன்மை கொண்டவர்களாகவும் இருக்கின்றனர். ஆனால் அதே சமயம் இவர்களுக்கு யாராவது துரோகம் செய்துவிட்டால் நிச்சயமாக பழிக்கு பழி வாங்கியே தீர வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். எனவே விருச்சிக ராசிக்காரர்களுடன் பழகும் போது சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் எச்சரிக்கையும் நிச்சயமாக தேவை என்பதை உணர்ந்து செயல்படுங்க.